Hello friends, welcome to Sri Tamil Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி வெல்ல பாயாசம். சில நேரங்களில் வெல்லமும் பாலும் சேர்த்து ஜவ்வரிசி பாயாசம் செய்யும்போது திரிஞ்சு போக வாய்ப்புண்டு. அந்த மாதிரி ஆகாமல் நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் டேஸ்ட்டாக சுவையாக ரொம்ப சிம்பிளாக ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கங்க. இப்போ இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி சேர்த்து ஊற விடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி ஓரளவுக்கு ஊறி வந்திருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை லேசாக கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நாம் ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு ஜவ்வரிசியை மட்டும் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இந்த ஜவ்வரிசியை வேக விடுங்க. ஜவ்வரிசி சில நேரங்களில் அடிப்பிடிக்க வாய்ப்புண்டு, அதனால் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. ஜவ்வரிசி வேகும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. ஜவ்வரிசியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். லேசாக கையால் எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா அழுந்த வரணும். நடுவில் கொஞ்சமாக வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஜவ்வரிசி பாயாசம் ஆறி வரும்போது நமக்கு சரியாக வந்துடும். ஜவ்வரிசி வெந்திருக்கணும், அதுதான் முக்கியம். அடுத்து இதில் பொடிச்ச வெல்லம் ஒரு முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். வெல்லம் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். இந்த வெல்லம் மண் தூசி இல்லாமல் இருக்கிறதால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்கள் வெல்லம் மண் தூசி இருந்துச்சுன்னா அடுப்பில் வச்சு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த வெல்லமும் ஜவ்வரிசியும் கொஞ்சம் நேரம் சேர்ந்து வேகட்டும். அப்போ தான் வெல்லமும் ஜவ்வரிசியும் நல்லா சேர்ந்து வரும். அடுத்து இதில் ஒரு மூணு ஏலக்காயை லேசாக தட்டி சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. இந்த பாயாசத்துக்கு ஏலக்காய் மட்டுமே போதும். இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு துளி அளவு பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்தா போதும். இதை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் பச்சை கற்பூரம் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே வச்சுடுங்க. கொதிக்கிறதெல்லாம் அடங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் நல்லா தண்ணி சேர்க்காம காய்ச்சி ஆற வச்ச பாலை இதில் நாம் சேர்த்துக்கலாம்.
பால் உங்கள் பாயாசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. பால் உங்கள் பாயாசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. உடனே சாப்பிட்றதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் டைம் ஆகும்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துக்கங்க. அப்போ தான் ஆறி வரும்போது நமக்கு சரியாக வரும். பாயாசம் ஆறுனாலே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. கடைசியாக நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து நெய்யோடவே சேர்த்துக்கங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான சத்தான ஜவ்வரிசி வெள்ளை பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாயாசத்தை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.